அல்லல் போம் வல்வினை போம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம் போகா துயரம் போம் நல்ல குணமதிக மாமருணை கோபுரத்தில் மேவும் கணபதியை கைதொழுத கால். நினைத்தாலே முக்தி தரும் மலை அண்ணாமலை. சிவபெருமான் லிங்கோத்பவராக எழுந்து காட்சி கொடுத்த மலை அண்ணாமலை. உமையாள் தவம் இருந்து சிவனின் இடம் பாகம் பெற்ற மலை அண்ணாமலை. எத்தனையோ சித்தர்களும் முக்தர்களும் அருள் பெற்ற ஸ்தலம் அண்ணாமலை. ஆதி முதல் இன்றளவும் பல அற்புதங்களையும் அதிசயங்களையும் நிகழ்த்தி வரும் அண்ணாமலை. இப்படி பல பேறுகள் பெற்ற அந்த அருணாச்சலத்தில் இருக்கின்ற கோபுரத்தில் வீற்றிருந்து வருகின்ற பக்தர்களுக்கு அருள் புரியும் அந்த கணபதியை நாம் கைத்தொழுத ஒரு கணத்தில் நம்முடைய அல்லல்கள் அனைத்தும் போம், வல்வினைகள் போம், அன்னை வயிற்றில் பிறக்கின்ற அந்த பிறவியாகிய துன்பம் போம், போகா துயரம் போம், அனைத்தையும் போக்கி நல்ல ஞானத்தையும் அருளையும் முக்தி நிலையும் அடைய வைக்கும் இந்த விநாயகப் பெருமானை போற்றி வணங்குவோம். இந்த விநாயகர் துதி பாடலை தினம்தோறும் நாம் ஓதி அந்த விநாயகப் பெருமானின் மெய்யருளை பெறுவோம். விநாயகப் பெருமானுக்கு அரோகரா, வெற்றி விநாயகருக்கு அரோகரா.